அழகுமுத்துக்கோன் நற்பணி மன்றத்துடைய பொறுப்பாளர்கள் அனைவரையும் மற்றும் இங்கே பண்பாட்டுக் கழகத்தினுடைய செயலாளர் ஆ. கோவிந்தராஜ் அவர்களையும் மற்றும் இன்றைக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக வெவ்வேறு பகுதிகளிலிருந்து நம்முடைய அழைப்பை ஏற்று வந்து இங்கே பங்கேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தமிழ்நாடு காவல்துறையினுடைய உயர்ந்த பொறுப்பாக ADGP என்ற பொறுப்பை அலங்கரித்து தற்போது பணி நிறைவை பெற்றிருக்கக்கூடிய ஐயா டாக்டர் NK Senthamarai Kannan அவர்கள் தான் இந்த நிகழ்ச்சி கலந்து கொள்ள அவரது சார்பாக தந்தையார் அவர்களை இங்கே அனுப்பி வைத்திருக்கிறார். அவருடைய தந்தையார் ஐயா நவநீதகிருஷ்ணன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். அதை போல தமிழ்நாடு யாதவ மகாசபையில் நீண்ட நெடுங்காலமாக சமுதாய தொண்டு புரிந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிக்கு எளியன் என்கிற அந்த வார்த்தைகளுக்கு ஐயா மாதவன் யாதவ் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். நம்முடைய சிறப்பு அழைப்பாளர்களுக்கு இந்த தருணத்தில் சால்வை அணிவித்து நினைவு பரிசும் வழங்கப்படுகிறது. தற்போது ஐயா NK Senthamarai Kannan அவர்களுடைய தந்தையார் நவநீதகிருஷ்ணன் அவர்களுக்கு நினைவு பரிசும் சால்வையும் வழங்கப்படுகிறது. அதைத் தொடர்ந்து தமிழ்நாடு யாதவ மகாசபையினுடைய இணை பொதுச் செயலாளர் ஐயா என் சேது மாதவன் வழக்கறிஞர் அவர்களுக்கு நம்முடைய பண்பாட்டுக் கழகத்தின் சார்பாக சால்வையும் நினைவு பரிசும் வழங்கப்படுகிறது. அடுத்தபடியாக தமிழ்நாடு யாதவ மகாசபையினுடைய மாநில செயலாளர், உழைப்பால் உயர்ந்த உத்தமர், நம்முடைய சேத்தூர் மண்ணின் மைந்தர் மாமா டாக்டர் ஆறுமுகசாமி அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். அவருக்கு பண்பாட்டுக் கழகத்தின் சார்பாக சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. நம்முடைய தமிழ்நாடு யாதவ மகாசபையினுடைய மாநில செயலாளர் சங்கரன் கோவில் பகுதி மண்டபப்படியை நடத்தி வருகிற நம்முடைய மகாசபையினுடைய மாநில செயலாளர் அண்ணன் திருமலைசாமி அவர்களுக்கு அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். அவருக்கு பண்பாட்டுக் கழகத்தின் சார்பாக சால்வை அணிவித்து நினைவு தமிழ்நாடு யாதவ விருதுநகர் மாவட்ட தலைவர் அண்ணன் முத்துகிருஷ்ணன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அவர்களை பண்பாட்டுக் கழகத்தின் சார்பாக வரவேற்கின்றோம்.
தமிழ்நாடு யாதவ மகாசபையினுடைய ஒருங்கிணைந்த மதுரை மாவட்டத்தினுடைய தலைவர், நம்ம தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக நம்முடைய பண்பாட்டுக் கழக விழாவிலே அழைப்பிதழ் பெயர் இல்லாவிட்டால் இது என் ஊர் நான் வருவேன் என்று தொடர்ச்சியாக அண்ணன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். அண்ணன் ஜெயக்குமார் அவர்களை பண்பாட்டுக் கழகத்தின் சார்பாக வரவேற்று அவருக்கு சால்வை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது. செய்து கொண்டிருக்கக்கூடிய ஜெயபிரகாஷ் அவர்களை நம்முடைய பண்பாட்டுக் கழகத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம்.